அனைவருக்கும் வணக்கம். தவெக தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் இரண்டாவது மாநாடு மதுரையில் இன்று 4 மணிக்கு நடந்தது. சரியாக கிட்டத்தட்ட 4 மணிக்கு வந்த விஜய் 4:50க்கு தனது பேச்சை துவக்கி 5:25, அதாவது 35 நிமிடங்களில் முடித்து கொண்டார். கூட்டம் என்பது மிக பிரம்மாண்டமாக இருந்தன. காலை முதலே கூட்டமானது அங்கு குவியத் தொடங்கியது. கிட்டத்தட்ட காலையிலேயே 40,000 வாகனங்கள் கடந்தன. சுமார் 5 கிலோமீட்டர் வரைக்கும் நடந்து வந்து மாநாடு பந்தலை அடைந்ததாக சொல்லப்பட்டது. மிகப்பெரிய அளவிலான ஒரு கூட்டமானது தவெக தலைவரான நடிகர் விஜய்க்கு கூடியுள்ளது மிகப்பெரிய ஆச்சரியமில்லை. ஏற்கனவே விக்கிரவாண்டியில் முதல் மாநாட்டில் மிகப்பெரிய கூட்டம் கூடியது போல மதுரையில் தவெக மாநாடு 2.0 என்பது தவெகவை பொறுத்தவரையில் மிகப்பெரிய வெற்றியை தந்துள்ளது. மேலும் அவர் பேசுகையில் குறிப்பாக திமுகவை தவெகவின் அரசியல் எதிரி என்றும் பாஜகவை தனது கொள்கை எதிரி என்றும் வழக்கம் போலவே குறிப்பிட்டார். அதாவது தவெகவின் ஒரே கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுகவாகத்தான். யாருக்காகவும் எதற்காகவும் எந்த பயமும் இல்லை. நாம் கூட்டணி வைத்து ஏமாற்றும் கட்சி கிடையாது. பாசிச பாஜகவுடன் உறவு வச்சுக்க நாம் என்ன உலகமகா ஊழல் கட்சியா என்று அதிமுகவை அவர் மறைமுகமாக விமர்சனம் செய்தார். நாம் யார் தெரியுமா? இந்தியாவின் மாபெரும் சக்தி கொண்ட மகத்தான வெகுஜன மக்கள் படை என்று அவர் குறிப்பிட்டார். மறைமுகமாக அதிமுகவை விமர்சனம் செய்தார். அடுத்து எம்ஜிஆரையும் கேப்டன் விஜயகாந்தையும் தனது உரையில் அவர் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டார். எம்ஜிஆரை பற்றி குறிப்பிடுகையில், எம்ஜிஆர் உயிரோடு இருந்த வரையில் முதலமைச்சர் பதவியை பற்றி யாரும் கனவு கூட காண முடியவில்லை. அந்த முதல்வர் பதவியை என்னிடம் கொடுங்கள், என் நண்பர் வந்தவுடன் திருப்பி தந்து விடுகிறேன் என்று தனது எதிரியை கூட மக்களிடம் கெஞ்ச வைத்தவர் எம்ஜிஆர் என்று மறைமுகமாக அன்றைய திமுக தலைவராக இருந்த கருணாநிதி அவர்களை பெயர் சொல்லாமல் விமர்சனம் செய்தார். ஆனால் இப்போது எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி கட்டி காத்தது யார்? அந்த கட்சி இப்போது எப்படி இருக்கிறது? அதை நான் சொல்லித்தான் தெரிய வேண்டும் என்றில்லை. அப்பாவி தொண்டர்களை அதை வெளியில் சொல்ல முடியாமல் வேதனையில் தவிக்கிறார் என்று அதிமுகவையும் அதன் தலைவரையும் அவர் விமர்சனம் செய்துள்ளார். அதேபோல் திமுகவையும் திமுகவின் கட்சி தலைவரையும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களையும் விஜய் அவர்கள் விமர்சனம் செய்தார்கள். அதாவது ஸ்டாலின் அவர்களை அனைவரும் அப்பா என்று அழைக்கிறார்கள். இவர் Stalin uncle, Stalin uncle, it is very wrong uncle என்று பேசி, ஆட்சியில் இருக்கும் பொழுது வெற்றி விளம்பர மாடல் திமுக மறைமுகமாக பாஜகவை ஆதரிக்கிறது. டெல்லியில் சீக்ரெட் மீட்டிங் நடக்கிறது. Stalin uncle, what uncle, it is very wrong uncle என்று குறிப்பிட்டார். நீங்கள் நேர்மையான நியாயமான ஆட்சியை நடத்துகிறீர்களா? பெண்களுக்கு ரூபாய் 1000 கொடுத்து விட்டால் போதுமா? அதை செய்வோம் இதை செய்வோம் என்றார்கள். சொன்னதெல்லாம் செஞ்சாங்களா என்று மதுரை மாநாட்டில் தவெக தலைவரான விஜய் கேள்வி எழுப்பினார். அதே நேரத்தில் எம்ஜிஆரின் பாட்டையும் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு, ஒரு தவறு செய்தால் அதை தவறு தெரிந்து செய்தால் அதை செய்தது கபட நாடக மு.க. ஸ்டாலின் அங்கிளாகவே இருந்தாலும், அதாவது ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அதை செய்வது கபட நாடக மு.க. ஸ்டாலின் அங்கிளாகவே இருந்தாலும் கேட்போம், நீங்கள் நடத்தும் ஆட்சியில் நேர்மை இருக்கா? நியாயம் இருக்கா? ஊழல் இல்லாமல் சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கா? பொதுமக்களுக்கோ பெண்களுக்கோ பாதுகாப்பு இருக்கா? இயற்கை வளங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? சொல்லுங்கள் my dear uncle, சொல்லுங்கள் என்று அவர் நேரடியாக ஸ்டாலினை பார்த்து கேள்வி கேட்டார். உலகிலேயே மிஸ்டர் கீன் ரிக்கார்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கும் உங்கள் கூடல் இருக்கிறவங்களுக்கும் தான் கொடுக்கணும். இதை கேட்டு வாயே இல்லாத ஊர்களில் கூட வயிறு வலிக்க சிரிக்கும் என்று கிண்டலாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தால் மட்டும் போதுமா? அவர்களுக்கு பாதுகாப்பில் என்ற கதறல் சத்தம் உங்களுக்கு கேட்கிறதா அங்கிள்? அப்பா என்று கூப்பிடா சொல்கிறீர்களே uncle, what is uncle, it is very very worst uncle என்று விஜய் அவர்கள் பேசும்பொழுது குறிப்பிட்டுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் எம்ஜிஆர் என்றால் மாஸ். நான் எம்ஜிஆர் உயிருடன் இருந்த பொழுது அவருடன் என்னால் பழக முடியவில்லை, பேச முடியவில்லை. ஆனால் எம்ஜிஆரின் குணத்தையே பிரதிபலிக்கின்ற கேப்டன் விஜயகாந்துடன் நான் பழகியிருக்கிறேன், பேசியிருக்கிறேன். என்னுடைய அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் குறிப்பிட்டார். இது தேமுதிகவை குறிவைக்கும் வகையில் அதையும் அவர் குறிப்பிட்டு பேசினார். ஒரே நேரத்தில் அதிமுகவையும் தேமுதிகவு ஆதரவின் தன் பக்கம் திருப்பும் முயற்சியிலும் அதே நேரத்தில் ஸ்டாலினை கடுமையாக விமர்சித்தும் அவர் பேசினார். அது மட்டுமல்லாமல் தான் வெளியே வருவதில்லை என்றும் நான் மக்களை சந்திப்பதில்லை என்றும் என்னை விமர்சனம் செய்கிறார்கள். மற்ற நடிகர்களைப் போல வருவேன் வருவேன் என்று சொல்லவில்லை, நான் அரசியலுக்கு வந்திருக்கின்றேன். அதை சிங்கத்துடன் ஒப்பிட்டு பேசுகையில், சிங்கம் எப்பவும் வேட்டைக்கு மட்டும்தான் வெளியே வரும், வேடிக்கை பார்க்க வராது. அப்படியே வரும்போதும் உயிரோடு இருந்த தன்னை விட பெரிய மிருகங்களை தான் வேட்டையாடும். எவ்வளவு பசி இருந்தாலும் சரி, உயிர் போன மிருகங்களை வேட்டையாடாது, தொட்டுக்கூட பார்க்காது. சிங்கத்துக்கு கூட்டத்தோடு இருக்கவும் தெரியும், தனியாக இருக்கவும் தெரியும். Lion is always a lion என்று விஜய் அவர்கள் தன்னை சிங்கத்துடன் ஒப்பிட்டு தன்னை குறித்து விமர்சனம் செய்பவர்களுக்கு பதிலடி தந்துள்ளார்கள். மேலும் நடிகர்கள் அரசியலுக்கு வரலாமா என்று கேட்கிறார்கள். ஆனால் நடிகர்கள் நல்லவர்களா, அரசியல்வாதி நல்லவர்களா என்பதற்காக இந்த உதாரணத்தை மேற்கோள் காட்டுகிறார் நடிகர் விஜய். அதாவது அம்பேத்கரை தோற்கடித்தது யார்? அரசியல்வாதிகளை தவிர நடிகர் அல்ல. காமராஜரை தோற்கடித்தது யார்? அரசியல்வாதி தானே தவிர நடிகர் அல்ல. நல்ல கண்ணு என்ற நல்ல மனிதனை தோற்கடித்தது யார்? அரசியல்வாதி தான், நடிகன் அல்ல. இப்படி எல்லோரையும் சினிமாக்காரன் தோற்கடிக்கவில்லை, அரசியல்வாதி தான் தோற்கடித்துள்ளான். இப்படிப்பட்ட நல்ல நல்ல தலைவர்களை எதிர்த்து நின்று தோற்கடிக்கலாம் என்ற எண்ணத்தை உருவாக்கியது சினிமாக்காரன் இல்லை, அரசியல்வாதி. அதனால் எல்லா அரசியல்வாதியும் அறிவாளி கிடையாது, எல்லா சினிமாக்காரனும் முட்டாள் கிடையாது என்று ஒரு பஞ்சு டைலாக் போல நடிகர் விஜய் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதே போல இறுதியாக அவர் பேசுகையில் ஒரு குட்டி கதையை சொன்னார். ஏனென்றால் தளபதி என்று இருவரை குறிப்பிடுகிறார்கள். ஒன்று திமுக தலைவர் முதல்வர் ஸ்டாலினையும் தளபதி என்கிறார்கள். சினிமா துறையில் தளபதி என்றால் நடிகர் விஜய் என்று கூறுகிறார்கள். இதற்காக தெளிவுபடுத்த வழக்கம் போல் ஒரு குட்டி கதையை பேசிவிட்டு அவர் தனது பேச்சை முடித்தார். அதாவது ஒரு ராஜா தனக்கு பக்கபலமாக ஒரு தளபதி வேண்டும் என்று நினைத்த பொழுது 10 பேர் அவரை பார்க்க வந்திருந்தார்கள். இந்த 10 பேரில் ஒருவரை மட்டும்தான் தளபதியாக நியமிக்க முடியுமே தவிர 10 பேரையும் தளபதியாக நியமிக்க முடியாது என்று நினைத்த ராஜா என்ன செய்தார் என்றால், நன்றாக அவித்த விதைகளை கொடுத்து அந்த 10 பேரிடம் மரம் வளர்த்து விட்டு 3 மாதம் கழித்து வாருங்கள் என்று சொல்லி அனுப்பினார். 3 மாதம் கழித்து வந்த பொழுது 9 பேர் அதை மரமாக வளர்த்து கொண்டு வந்து காட்டினார்கள். ஆனால் ஒரே ஒருவர் மட்டும், ராஜா நீங்கள் கொடுத்த விதை மரமாக முளைக்கவே இல்லை என்று குறிப்பிட்டார். அப்படி யார் உண்மையை சொன்னார்களோ, யார் உண்மையை பேசுகிறார்களோ அந்த 10வது நபரை தான் தளபதியாக ராஜா நியமித்துக் கொண்டார். இந்த கதை உங்களுக்கு நன்றாக புரியும் என்று விஜய் அவர்கள் குறிப்பிட்டது தன்னை தான் ஒரு உண்மையான தளபதி என்று நம்புங்கள் என்று மக்களுக்கு சுட்டிக்காட்டியுள்ளார். அது மட்டுமல்லாமல் இந்த மக்கள் எனக்காக இவ்வளவோ செய்திருக்கிறீர்கள், அதுக்கு நன்றி கடன் ஏதாவது செய்ய வேண்டும். எனவே தற்பொழுது எனக்கு வேறு எந்த வேலையும் இல்லை. எனவே அரசியலுக்கு வருகிறேன். வாழ்நாள் முழுக்க மக்களுக்காக உழைப்பதை தவிர வேறு எண்ணம் எதுவும் எனக்கு இப்போது இல்லை என்று குறிப்பிட்டார். எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுத்து மக்களை நான் ஏமாற்ற விரும்பவில்லை. மாறாக மக்களுக்கு நல்லது மட்டுமே செய்வேன், நல்லது மட்டுமே செய்வேன். எனவே என்னை நம்புங்கள், நான் நல்லது செய்கிறேன் என்று குறிப்பிட்டு விஜய் தனது உரையை முடித்துக் கொண்டார்.